நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் வரிசையில் சிம்ம ராசி. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறத் துடிக்கும் சிம்ம ராசி நண்பர்களே வணக்கம். வெல்லும் சொல் கொண்டவர்கள், அக்னி பரீட்சை எழுதினாலும் அசராதவர்கள், கேள்விக்கணைகளை எதிர்கொண்டாலும் கேள்விக்கென்ன பதில்தானே வேண்டும் என கேள்வி நேரத்திலேயே உரிய பதில் தருகிறவர்கள். இதோ விகாரி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. மிரட்டும் தொனியில் இருந்தாலும் மிரள வைத்தாலும் உங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை தளர விடாமல் வருகிறது. புத்தாண்டின் துவக்கமான ஏப்ரல் பதினாலில் குரு பகவான் அதிசாரமாக தனுசு ராசியில் வீற்றிருக்கிறார். அடடா, நல்ல காலத்தின் அறிகுறி அல்லவா என்று சொல்ல தோன்றுகிறது. மெல்ல மெல்ல விடியும், துன்பங்களும் துயரங்களும் முடியும் என்று எண்ண தோன்றுகிறது. ஆனால் பாருங்க, மே பதினெட்டில் குரு பகவான் வக்ரகதியாக சஞ்சரித்து மீண்டும் போன மச்சான் கதையாக விருச்சிகத்துக்கே வந்து விடுகிறார். பல சந்தர்ப்பங்களை எதிர்நோக்கி பகவானையும் வேண்டிக் கொண்டு நம்பிக்கையோடு இருந்த உங்களுக்கு சற்றே தடுமாற்றம் இருக்கலாம். விரக்தியின் உச்சத்துக்கு கொண்டு சென்று விடாது என்பதை உறுதியாக சொல்ல முடியும். Don't worry. நீங்கள் எப்போதுமே எதிர்நீச்சல் போடுவதில் திறமைசாலிகள், சகலகலா வல்லவர்கள். அதனால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு நிறைய நம்பிக்கையை தரும். கடந்த காலங்களில் சில விபரீத முடிவுகளை யோசித்திருக்கலாம். மெல்ல மெல்ல அதிலிருந்து விடுபட்டு வாழலாம், நம்மை சார்ந்தவர்களை வாழ வைக்கலாம் என்பதை உறுதியாக உணர முடியும். சனியால் கேதுவால் சூழ்நிலை கைதியாக இருந்திருக்கலாம், வளைந்து கொடுத்திருக்கலாம், சில சமயம் வாக்கு நாணயம் தவறி இருக்கலாம். ஒரு கட்டத்திற்கு மேல் தலைக்கு மேல் வெள்ளம் போகும்பொழுது போனால் போகட்டும் என்று விலகி நின்றிருக்கலாம். இனி அப்படி ஒரு நெருக்கடியான கட்டத்திற்குள் தள்ளிவிடாது. மாத கிரகங்களின் மகத்தான சஞ்சாரத்தால் மாற்றங்கள் என்பது மாதந்தோறும் வந்து கொண்டே இருக்கும். ஒரு மாதம் சூரியன் காப்பாற்றினால் மறு மாதம் புதன் கை கொடுப்பார். அடுத்த மாதம் சுக்கிரன் வருவார், பின் செவ்வாய் தொடர்வார். இப்படியே ஒரு பாதுகாப்பு வளையம் உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். இதற்கெல்லாம் உச்சபட்சமாக ராகு பதினொன்றில் இருப்பதால் ஆதாய அனுகூலங்கள் குறையாது. அடுத்தவர்கள் தயவை நாடி அன்றாட வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் வராது. உச்சி சூரியன் போல் நிச்சயம் பிரகாசிக்கலாம். கவலை வேண்டாம். உங்களை சுற்றி பின்னப்படும் சதிவலைகளை அடையாளம் கண்டுகொள்வீங்க. எங்கே தவறு நடக்கிறது என்பது புரியும். இனியும் நடந்துவிடக் கூடாது என்பதில் கங்கணம் கட்டி கொண்டு செயலாற்றுவீங்க. அதனால் தட்டி கேட்கவும் முடியும், பிரச்சனைகளை வெட்டி எறியவும் முடியும். செய்தொழிலில் பெரிய மாற்றங்கள் காத்திருக்கின்றன. போட்டி பொறாமையால் ஆட்டம் கண்டிருந்த வியாபாரம் சூடு பிடிக்கும். வழக்கொழிந்து போன வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். அதனால் வியாபாரம் பெருகும், லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சிகளும் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிரட்சியிலிருந்து விடுபடலாம். விரக்தியும் வேதனையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். குறைந்து போயிருந்த உற்சாகம் மறுபடியும் ஒட்டி கொள்ளும். அதனால் வேறு வேலை மாறலாமா என்ற யோசனையில் இருந்தவர்கள் விடாது தொடர்வார்கள். கலைஞர்களுக்கும் கலைத்தொழிலில் இருப்பவர்களுக்கும் இந்த வார்த்தை பொருந்தும். திறமை குறைந்தவர்கள் கூட கொடிகட்டி பறந்த நிலையில் இப்போது உங்கள் திறமை ஊருக்கும் உலகிற்கும் வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருமண வயதை எட்டியவர்களுக்கு வரன்கள் கைகூடும். நமக்கு நடக்கவே நடக்காதா என்று வருடக்கணக்கில் காத்திருந்தவர்கள் கூட ஒரு முடிவுக்கு வருவார்கள். அதற்கு குருபலம் அல்ல, சுக்கிரபலம் காரணமாக இருக்கும். குடும்ப நிலவரத்தை பொறுத்தவரை அந்நியர்கள் தலையீட்டை அறவே ஒழித்து விடலாம். நாளும் தெரிந்த நீங்கள் உறவு சிக்கல் வராமல் பார்த்து கொள்வீங்க. சுக்கிரன் தயவால் குழந்தை பாக்கியம் கிட்டும். வீடு வாகன யோகமும் விருத்தியாகும். எதிர்பாராத சில தனலாபங்கள் வந்தடையும். உறவினர்கள் வருகை அதிகரிக்கும். காத்திருந்த கண்டம் விலகும். நோய் நொடிகள் கட்டுக்குள் இருக்கும். ஆலய வழிபாட்டிற்காக அயலூர் செல்வீங்க. மொத்தத்தில் மறந்திருந்த விவகாரம் ஒன்று மறுபடி தலை தூக்குவதும், அறிமுகம் இல்லாதோரின் உதவியால் அற்புதம் ஒன்று நடப்பதும் இவ்வருட சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.